அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு சரயு நதி வந்த வரலாற்றை பார்க்கலாம். சரயு நதி எம்பெருமானின் கண்களிலிருந்து உற்பத்தி ஆனதாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமன் நாராயணனின் நாபிக்கமலத்திலிருந்து உருவானவர் பிரம்மதேவன். பிரம்மதேவனுக்கு ஒரு சமயம் தமது தந்தையான நாராயணரை தரிசிக்க வேண்டும் என்ற பேராவல் எழுந்ததாம். உடனே பிரம்மதேவன் நாராயணனை குறித்து கடும் தவம் செய்யலானார். பிரம்மதேவனின் தவத்தால் ஆனந்தமடைந்த பெருமான் பிரம்மதேவனுக்கு நேரில் காட்சி அளித்தாராம். தம் மகனை நேரில் கண்டதால் ஸ்ரீமன் நாராயணன் அவரை கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். பெருமானின் ஆனந்த கண்ணீரை கண்ட பிரம்மா அக்கண்ணீர் துளிகளை தரையில் விழாமல் தம் கைகளில் ஏந்தி சென்று அதனை மானசரோவரில் விட்டுவிட்டாராம். இந்நிகழ்ச்சி நடந்து முடிந்து வெகு காலத்திற்கு பின்னர் அயோத்தி நகரை ஆட்சி புரிந்து வந்த சூரிய குலத்தின் இக்ஷ்வாகு என்ற அரசன் தன்னுடைய நாட்டில் அயோத்தி நகரில் ஒரு நதி ஓடினால் மங்களகரமாக இருக்குமே என்று நினைத்து தன் குலகுருவான வசிஷ்ட முனிவரை சரணடைந்து அவரிடம் வேண்டுதல் வைக்கின்றார். அயோத்தி நகரில் நதி ஒன்று ஓடுவதற்கு அருள் புரிய வேண்டுமே என்று முனிவரிடம் கேட்டவுடன் அந்த அரசனுக்கு உதவ திருவுள்ளம் கொண்டவராகிய வசிஷ்ட முனிவரும் சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனை துதித்து தமக்கு உதவி புரியுமாறு வேண்டுகின்றார். உடனே பிரம்மதேவரும் தாம் முன்னொரு காலத்தில் முன்னொரு யுகத்தில் மானசரோவரில் சேமித்து வைத்த ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆனந்த கண்ணீரை அயோத்தி நகரை நோக்கி ஆறாக ஓடும்படி செய்தாராம். அந்த நதிதான் சரயு நதி என்று பெயர் பெற்றதாக சொல்லுகின்றார்கள். மானசரோவரிலிருந்து இந்த நதி உருவாகி வந்த காரணத்தால் சரயு என்று பெயர் பெற்றதாக கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, வசிஷ்ட முனிவரால் கொண்டு வரப்பட்ட காரணத்தினால் இந்த சரயு நதிக்கு மற்றொரு பெயர் வசிஷ்டை என்பதும் கூட. இந்நதி பெண் வடிவம் கொண்டு தயரதனுடனும் ஸ்ரீராமனுடனும் பேசிய காரணத்தினால் ராமகங்கை என்றும் பெயர் பெற்றதாக சொல்லுகின்றார்கள். என்ன ஒரு அருமையான பெயர்களை பெற்றிருக்கின்றாள் சரயு. சரயு நதியின் பெருமையை பேச வந்த கம்பரும் தன் ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் ஆற்றுப்படலத்தில் பனிரெண்டாவது பாடல் இப்படி பாடுகின்றார். சரயு என்பது தாய்முலை அன்னது, இவ் உறவு நீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கெலாம் என்று போற்றி பரவுகின்றார். ஆக சரயுவானது தன்னுடைய அந்த நிலத்தில் வசிக்கின்ற வாழ்கின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் தாய்ப்பால் போன்று உதவி வருகின்றது. இன்றைக்கும் அயோத்திக்கு செல்லக்கூடியவர்கள் அயோத்தியில் சென்று ராமபிரானை தரிசிக்கின்றவர்கள் தரிசிப்பதற்கு முன்னால் சரயு நதியில் நீராடி மகிழ்ந்து இறைவனுடைய பேரருளையும் அவனுடைய அந்த அருள் பொதிந்த அருள் சொட்டுகின்ற அவனுடைய திருமுகத்தையும் பார்த்து பரவசமடைந்து தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி வருவதை, அந்த ராமராஜ்யம் உருவானதாகிய அந்த அயோத்தி மாநகரத்தை பார்த்து ரசித்து வருகின்றார்கள். இன்றைக்கு அயோத்தியில் பாலராமனாக எல்லோருக்கும் காட்சியளித்து கொண்டிருக்கின்றான். அவனை அத்தனை பேரும் சென்று, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சென்று வணங்கி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி.